கையில மட்டும் 90 ரூபாய் ஸ்டார்டிங் தான்.
90 ரூபாயில இருந்து.
ஆமா, 90 300 வரைக்கும் இருக்கு.
ஓ.
பாருங்க, 90, 100, 110 ரூபா எல்லாமே இருக்கு.
ஓகே.
MLXL 3 size வரும்.
MLX.
ஆமா.
ஓகே.
பாருங்க, இது பிரிண்டட் ஷர்ட்.
பிரிண்டட்.
ஆமா, MLXL 3 size வரும். ஒன்லி 125 தான்.
125 ரூபாய்.
ஆமா.
ஓகே.
பாருங்க, 140 ரூபா தான்.
140 ரூபாய்.
22 36 சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ஓ.
பாருங்க, கார்கோ பேண்ட் வேணும், கார்கோ பேண்ட் இருக்கு.
கார்கோ பேண்ட் இதெல்லாம் எவ்வளவு பிரதர்?
ஜி, 290 தான்.
290.
ஆமா, 22 36 சைஸ் வரைக்கும் வரும்.
ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிள்ல இருந்து பார்த்தீங்கன்னா 6th கிராஸில் 2nd ஃப்ளோரில் நியர் சிட்டி டவருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட்டை மெயின் ரோட்டில் நிப்ரா கார்மெண்ட்ஸ்ன்ட்டு ஒரு மிகப்பெரிய wholesale shirts and jeans pant and இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டூர் தான் போக போகிறோம். ஏன்னா நிப்ரா கார்மெண்ட்டில் அவ்வளோ Shirts லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, காட்டன்ஸு, அதுக்கப்புறம் வந்து 90 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குவான்டிட்டி வந்து குமிஞ்சு இருக்கும். அந்த அளவுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் பெங்களூரில் சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் துணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, Shirts உம் ஜீன்ஸ் பேண்ட்டு ஷார்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்கன்னா அது இவங்க மட்டும்தான். பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, பிரிண்டட் சட்டை, இப்படி ஃபார்மல் சட்டை, இப்படி எல்லாமே இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு டூர் தான் வந்திருக்கிறோம். அதாவது நிப்ரா கார்மெண்ட்டு வந்து ஒரு டூராக நம்ம இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாப் தான் வந்து சுல்தான்பேட்டையில் இருக்கக்கூடிய நிப்ரா கார்மெண்ட்டு. உண்மையாகவே செம்ம செம்ம கலெக்ஷன் இருக்குது. அப்படியே கொட்டி கிடக்குது பாருங்க மக்களே. இதெல்லாம் நீங்கள் பார்க்குற லைவ் காட்சி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
ஜி வணக்கம் ஜி.
என்ன பிரதர் இவ்வளோ துணி குமிஞ்சு கிடக்குது?
ஜி, நீங்க எவ்வளவு டைம் வரேன்னா இந்த மாதிரி தான் ஜி.
ஓகே.
ஃபுல்லு ரஸ் கடையில எப்பவுமே நம் கையில மட்டும் 90 ரூபாய் ஸ்டார்டிங் தான்.
எப்பயுமே 90 ரூபாயில இருந்து.
ஆமா, 90 300 வரைக்கும் இருக்கு.
ஓ.
பாருங்க, 90, 100, 110 ரூபா எல்லாமே இருக்கு.
ஓகே.
MLXL 3 size வரும்.
MLX.
ஆமா.
ஓகே.
பாருங்க, இது பிரிண்டட் ஷர்ட்.
பிரிண்டட்.
ஆமா, MLXL 3 size வரும். ஒன்லி 125 தான்.
125 ரூபாய்.
ஆமா, பாருங்க.
என்னென்ன கலெக்ஷன் பிரதர் இருக்கு?
ஜி, நிறைய printed, plain, popcorn, back print எல்லாமே இருக்கு ஜி.
ஓகே.
பிளான் வேணும் 130 ரூபா தான்.
ஓ, இங்க பாருங்க இங்க பாருங்க.
சாட்டின் பார்ட்டி வேர். குவாலிட்டி கூட நல்லா இருக்கு பாருங்க ஜி.
செம்ம சூப்பரா இருக்கு.
ஆமா, MLX 3 size வரும்.
ஓகே.
வெறும் 140 ரூபா தான்.
140 ரூபாங்க.
ஆமா, இது இந்த மாதிரி பிரிண்டட்.
ஓகே.
வெறும் 135 தான்.
குவாலிட்டி எல்லாம் எப்படி பிரதர்?
ஜி, குவாலிட்டி கூட நல்லா இருக்கு ஜி.
ஓகே.
காட்டன் ஃபேப்ரிக் தான்.
ஓ, காட்டன் ஃபேப்ரிக்.
ஆமா, XXL size வேணும், XXL size கூட இருக்கு.
ஓகே.
M 2XL 5XL வரைக்கும் இருக்கு பாருங்க.
2XL 2XL 5XL இருக்கு.
ஆமா. கொஞ்சம் பிரீமியர் குவாலிட்டி வேணும், பிரீமியர்ல இருக்கு.
பிரீமியம்.
200 தான்.
ஓ, 200 ரூபாய்.
ஆமா.
Okay okay.
MLXL size வரும்.
ஓ.
இது நெட்டட்.
ஓ, நெட்டட்.
குவாலிட்டி கூட நல்லா இருக்கும்.
ஓகே.
3 சைஸ் 220 ரூபா.
220 ரூபாய்.
இது அரகை MLXL 3 size.
ஓ, இங்க பாருங்க, அரக்கை சட்டை.
குவாலிட்டி கூட நல்லா இருக்கும்.
Okay okay.
200 தான்.
200.
இது லீலன் கொரியன் தான்.
ஓ, லீலின்
MLXL 3 size வரும்.
190 தான்.
190 ரூபா. இங்க பாருங்க மக்களே, செம்ம super கலெக்ஷனா இருக்குது.
ஆமா, double pocket back print checked.
Okay ஓகே.
Quality கூட நல்லா இருக்கும். இது டெனியம் ஜீன்ஸ் ரேட்டு 240 ரூபா.
டேனியன் ஜீன்ஸு 240 ரூபா.
எம்எல் XL 3 size.
Okay
இது ஆக்ஸ்போர்ட் தண்ணி, குவாலிட்டி கூட நல்லா வரும்.
ஓகே ஓகே.
கேமரா ஃபில் பண்ணுங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஆமா, இது பேக் பிரிண்ட் டபுள் பாக்கெட்.
ஓ
ரொம்ப நிறைய இப்போ ரொம்ப நிறைய மூவிங் இருக்கு.
ஓ, இந்த இதுதான்.
ஆமா, பேக் பிரிண்ட் தான்.
ஓகே, Back print. Okay okay.
பாருங்க, இந்த மாதிரி நெட்டடா 200 pocket printed.
இங்க பாருங்க மக்கள், Double packet printed 220 ரூபா.
ஆமா, 220 ரூபா தான். ஆமா, இது corduroy double pocket back print, quality கூட நல்லா வரும்.
ஓகே. ஓ ஓ, இங்க பாருங்க, MLX 3 size.
எம்எல் XL 3 size வரும். ஆமா, இது டபுள் பாக்கெட் செக்கடு எல்லாமே சைஸ் வரும்.
ஓ, இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
பாருங்க, செக்கட் ஆக்ஸ்போர்ட் குவாலிட்டி கூட நல்லா இருக்கும்.
ஓகே,
எம்எல் XL 3 size 220 ரூபா தான்.
220 ரூபா.
இது பார்ட்டி வேர் குவாலிட்டி கூட நல்லா இருக்கு, 200 தான்.
ஓகே, 200.
ஜி, நம் கடை லொக்கேஷன் சிக்பேட் பக்கத்துல சுல்தான்பேட் சிட்டி டவர் பக்கத்துல தான் இருக்கு.
ஓகே ஓகே.
சரி ஜி.
இங்க வேற பேண்ட்ல எல்லாம் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது?
ஜி, நமக்கு கையில ஜீன்ஸ் Shirts கார்கோ பேண்ட் எல்லாமே இருக்கு ஜி.
ஓகே, அதை கொஞ்சம் காட்டுறீங்களா பிரதர்?
ஆ, காட்டுறேன்.
பிரதர் அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
ஜி, நம் கையில Shirts கூட இருக்கு.
ஓகே, 140 ரூபா.
பாருங்க, 140 ரூபா தான். 22 36 சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ஓ, இங்க பாருங்கம்மா, கார்கோ பேண்ட் இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
பாருங்க, கார்கோ பேண்ட் வந்து கார்கோ பேண்ட் இருக்கு ஜி, 290 தான்.
290.
ஆமா, 22 36 சைஸ் வரைக்கும் வரும்.
ஓகே ஓகே.
பாருங்க, நிறைய கலர்ஸ் சாம்பிள் மட்டும் காட்டுறேன், கலர் நிறைய வரும்.
ஓ, இங்க பாருங்க மக்களே.
இது ஜீன்ஸ் கார்கோ, இது 310 ரூபா.
ஓ, 310 ரூபா.
22 36 வரைக்கும் சைஸ் வரும்.
ஓ,
கலர் மட்டும் 4 வரும்.
Okay brother.
Okay G.
இப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது நம்ம.
ஜி, நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓகே.
இப்போ சீசன் வரும், ஓணம் எல்லாமே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கு.
ஓ,
பாருங்க, இந்த மாதிரி பண்டில் போறேன் ஸ்ரீலங்கால, துபாயில எல்லாமே போறேன்.
ஸ்ரீலங்கா வரைக்கும் போதுங்களா?
ஸ்ரீலங்கா கூட இருக்கா புக்கிங் ஜி.
இங்க பாருங்க மக்களே, ஸ்ரீலங்கா தமிழ் பீப்புள்லாம் பாருங்க, அது ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இங்கிருந்து தான் போகுது.
ஆ ஜி,
ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம நிப்ரா கார்மெண்ட்ல. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துட்டா கரெக்டாக கான்டாக்ட் பண்ணிடுவீங்களா brother?
கண்டிப்பா பண்ணலாம் ஜி. இங்க பெங்களூர் வந்துட்டு சிக்பேட் வந்துட்டு கால் பண்ணாங்க, நான் லொகேஷன் பிக்கப் பண்றேன் G.
Okay okay brother, thank you brother.
Okay, welcome.